வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப்பாலில் நிரை அழிதல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஆறாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நிரை அழிதல், குறள் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஆறு. செற்றவர் பின் சேரல் வேண்டி அளித்தரோ எற்றென்னை உற்ற துயர். செற்றவர் பின் சேரல் வேண்டி அளித்தரோ எற்றென்னை உற்ற துயர். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். வெறுத்து நீங்கிய காதலரின் பின் செல்ல விரும்பிய நிலையில் இருப்பதால் என்னை அடைந்த இந்த காம நோய் எத்தன்மையது அந்தோ? இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். பிரிந்தவர் சென்ற வழியில் நீயும் செல்ல வேண்டும் என்று என்னை ஆளாக்கிய துன்பம் எத்தகைய தன்மையுடையது? மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். பிரிந்தவர் சென்ற வழியில் நீயும் செல்ல வேண்டும் என்று என்னை ஆளாக்கிய துன்பம் எத்தகைய தன்மையுடையது? ஒரு சிறிய விளக்கம். மனித வாழ்க்கையே மரணத்தை நோக்கிய பாதைதான் என்று எப்படி சொல்ல முடியும்? அதையும் தாண்டி ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதுதான் மரணமில்லா பெருவாழ்வு. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.